ஆஃப் கிரில்லு, அஞ்சு புரோட்டா ஃப்ரீ, ஒரு மூணு வகையான சால்னா கொடுப்பாங்க. எல்லாம் இந்த சால்னா தான். இது மைனஸு, கிரில்லுக்கு ஒரு மைனஸ். புரோட்டா பார்க்கவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்றத சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும். அஞ்சு புரோட்டா. ரப்பர் பேண்டை எப்படி போடுறாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இது அவுக்குறதுக்கே ஒரு ட்ரைனிங் எடுக்கணும். திறந்துருச்சு. ஓகே, கிரில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். சூப்பர், பரவாயில்ல, கிரில் நிறையா தான் இருக்குது. ஆஃப் கிரில்லு, அஞ்சு புரோட்டா, சால்னா, ஒரு இது என்ன சொல்லுவாங்க, பட்ரு சால்னா, வாயில் கூட வர மாட்டேங்குது. ரெண்டு உரப்பு சால்னா. இது கிரில்லுக்கு உண்டான அந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு தருவாங்கள்ல, அந்த இது அது. சரி ஓகே, அப்படி மேலே ஏற்றலாம். லேசாக கிரில்லு முதல்ல டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குது. லெக் பீஸ்லேருந்து ஆரம்பிப்போம். நல்லா ஸ்பைசியாக தான் இருக்குது, கொஞ்சம் உரப்பு அதிகமாக தான் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த சால்னால வந்து இந்த பட்டர் சால்னான்னு சொல்லுவாங்க, அது வந்து கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருக்கும். அது அந்த கீர்த்தனாவோட கீர்த்தனா ஹோட்டலோட ஸ்பெஷல் இந்த பட்டர் சால்னா தான். குழந்தைகளுக்கு இந்த சால்னா ஊற்றினோம்னா அந்த வயிறு எரியிறது, கொஞ்சம் அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. புரோட்டாவும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. அதனால நோ ப்ராப்ளம். சூப்பராக இருக்குது புரோட்டா. நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு கொடுத்த மாதிரி இருக்குது. இரநூத்தி முப்பது ரூபா தான் ஆஃப் கிரில்லு, அஞ்சு பரோட்டா ஃப்ரீ. அதுக்கு மூணு வகையான சால்னா கொடுக்குறாங்க. கிரில்லுக்கு மைனஸ் கொடுத்துட்றாங்க. கிரில்லுக்கு உண்டான அந்த வெங்காயம் அந்த சம்திங் அந்த இது ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க. ஒர்த்தான ஒன்று தான். ஒரு புரோட்டா தனியாக வாங்கினா இருபது ரூபா, அஞ்சு புரோட்டா நூறுரூவா, கிரில்லு நூற்றி முப்பது ரூபா அப்படின்னும் போது நம்மளுக்கு ரொம்ப ஒர்த்து. அது பார்த்தா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கடையோட லொக்கேஷன் என்னன்றதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மதுரையில் இருக்கவங்க தெரியும், cross road பக்கத்தில் இந்த கீர்த்தனா ஹோட்டல் இருக்கும். cross road வந்துட்டீங்கனாலே இந்த கீர்த்தனா ஹோட்டல் நல்லா தெரியும். ஏன்னா அவ்வளோ க்ரௌட் இருக்கும். மத்தியானத்துலேருந்து நைட் வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கும். சாப்பாடு ஃபுல்லாகவே பிரியாணி எல்லாமே இருக்கும். நம்ம ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ற ரேட்டிங் சொல்லுவோம். ஆக மொத்தம் இன்றைக்கி கிரில்லு ப்ளஸ் புரோட்டா ரெண்டுமே ஒர்த்தான ஒன்று தான். அதுவும் கிரில்லு நல்லா பெரிய கோழியாக தான் இருக்கும் போல். பாருங்கள் எவ்வளோ பெரிய பீஸாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. ப்ளஸ் அஞ்சு புரோட்டா நல்லா இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தை, பெரியவங்க, இஷ்டப்பட்டவங்க, பிடிச்சவங்க ஃபுல்லாக சாப்பிட்லாம். நல்லா இருக்குது. கிரில்லு வந்து கீர்த்தனால சூப்பர் பெஸ்ட். ஓகே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிட்டு இனி அடுத்து ஏதாச்சும் ஒரு ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாய்.